தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தென்காசியிலே கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு முன்வைத்து வருகின்றோம். எதற்காக நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம் என்றால், இந்த தென்காசி மாவட்டத்திற்கு டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அந்த அளவிற்கு சேவைகளை செய்திருக்கிறார்கள். கடையநல்லூரில் இருக்கின்ற முப்பிடாதியம்மன் கோவிலானது கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்த போது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக சற்று தொய்வு ஏற்பட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஐயா டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனையிலேயே சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில் கடையநல்லூரில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முப்பிடாதியம்மன் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அந்த நேரத்தில் அவர்களுடைய கனவில் தோன்றி, கடையநல்லூரிலே என்னுடைய ஆலயத்திற்கு ஒரு கோபுரத்தை கட்டி கொடுக்க வேண்டும் என்று ஐயா அவர்களுக்கு முப்பிடாதி அம்மனே உத்தரவு பிறப்பித்ததாக இன்றளவும் கடையநல்லூர் முப்பிடாதி அம்மன் கோவிலை பூஜை செய்து கொண்டிருக்கின்ற அந்த குருக்கள் எங்களிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் அந்த கனவிலே தோன்றிய மறுநாளே கடையில் இருக்கின்ற அந்த குருக்களை எல்லாம் சென்னைக்கு வரவழைத்து அப்போலோ மருத்துவமனையில் வைத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து அந்த கோபுரத்தை கட்ட சொல்லியிருக்காங்க. இது மட்டுமல்ல, புளியங்குடியில் இருக்கின்ற பாலசுப்பிரமணிய சாமி திருக்கோவிலில் ரொம்ப நாளாக பல ஆண்டுகளாக தேர் ஓடாமலே இருந்திருக்கு. ஏற்கனவே ஒரு தேர் இருந்திருக்கு. அந்த தேர் பழுதடைந்த காரணத்தினால அந்த தேர் ஓடாமலே இருந்திருக்கு. அவர்கள் அந்த பகுதியில் இருக்க மக்கள் ஐயாவிடத்தில் கேட்டு, எப்படியாவது எங்களுக்கு ஒரு தேர் செய்து கொடுங்கள், இந்த மாதிரி ரொம்ப வருஷமாக அங்கே வந்து ஓடாமல் கிடக்குன்னு சொன்ன உடனே ஐயா அவர்கள் புளியங்குடியில் இருக்கின்ற அந்த பாலசுப்ரமணிய சாமி திருக்கோவிலுக்கு தேர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வாசுதேவநல்லூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா தவமணி அண்ணாச்சி வந்து அந்த காலத்திலேயே டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தவர்கள். அவர்கள் எண்ணற்ற காரியங்களை அவர்கள் மூலமாக அந்த பகுதி மக்கள் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாசுதேவநல்லூரில் ஒரு பள்ளிவாசலுக்கு கட்டுமான பணிக்கு ஐயா அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. வாசுதேவநல்லூர் பஸ் ஸ்டாண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ராஜகம்பளத்தார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஜக்கமாதேவி பொம்மாத்தாளுடைய அந்த திருக்கோவில் அங்கே இருக்குது. அந்த கோவிலுக்கு அந்த சமுதாய மக்கள் ஐயா அவர்களை சந்தித்து, எங்களுக்கு இந்த கோவிலை கட்டுவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. அந்த ராஜகம்பளத்தார் சமுதாயத்திற்கு ஐயா அவர்கள் அந்த ஜக்கம்மாதேவியுடைய கோவிலை கட்டுவதற்கு உதவி செய்த காரணத்தினால இன்றளவு நீங்கள் வாசுதேவநல்லூர் பேருந்து நிலையத்திற்கு உள்ளே சென்றீங்கன்னா, இங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய கல்வெட்டு பெருசாக போட்டிருப்பாங்க. ராஜ கம்பளத்தார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட வீர ஜக்கம்மாள் தேவியினுடைய பொம்மாத்தாளுடைய திருக்கோவில் என்று அதை கட்டி கொடுத்தவர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் என்றும் அந்த கல்வெட்டு இன்றளவும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினத்தில் ஒரு கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு அருட்சகோதரி போய் அந்த பள்ளிக்கூடத்துக்கு உதவி கேட்டிருக்காங்க. அதன் மூலமாக ஐயா அவர்கள் அதற்கு உதவி செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கரன்கோயில் பகுதியில் சங்கரன்கோயிலில் வந்து கோமதி அம்பிகை திருக்கோயிலுக்கு ஐயா அவர்கள் ஒரு சின்ன குட்டியாக ஒரு யானை ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர்கள் வாங்கி கொடுத்த யானை தான் இன்றளவும் சங்கரன்கோயில் கோமதி அம்பிகை திருக்கோயிலில் இன்றைக்கி அந்த யானை இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஊர்களுக்காவது ஐயா அவர்கள் பள்ளிக்கூடங்களை கட்டுவதற்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவர்களுடைய பெயராலேயே நிறைய ஊர்கள் இன்றைக்கி பள்ளிக்கூடம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா சமுதாய மக்களுக்கும் யாராவது திருமண மண்டபம், பொது மண்டபங்கள் கட்டுவதற்கு உதவி கேட்டால் அது உடனே இல்லைன்னு சொல்லாத அளவிற்கு வள்ளல் குணம் கொண்டவராக எல்லா சமுதாய மக்களுக்கும் இன்னைக்கு சமுதாய நலக்கூடங்கள் கட்டுவதற்கு ஐயா அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு தென்காசியை வந்து ஏன் நாங்கள் இன்னைக்கு ஐயா அவர்கள் ராஜகோபுரத்தை கட்டி கொடுத்ததுனால அதுக்காகத்தான் நாங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஐயாவுடைய பேரை வைக்கணும்னு கேட்காங்க அப்படிங்கிற மனநிலை சில நபர்களிடம் இருக்கின்ற காரணத்தினால தான் ஐயா அவர்கள் தென்காசிக்கு வந்து தென்காசி மாவட்டத்திற்கு என்னென்ன உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா இன்னும் நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. இதையும் தாண்டி நான் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தென்காசிக்கு போனால் சொல்லுவாங்க, அந்த கோபுரம் இடிஞ்சு கிடக்கு, இது வந்து யாராவது எடுத்து இதை வந்து கெட்ட ஆரம்பிச்சாங்கன்னா கெட்டுவதற்கு முன்னாடி இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால இதை யாரும் கெட்ட மாட்டேங்காங்க. அதனால தான் இந்த கோபுரம் வந்து ஒரு 300 வருஷமாக இப்படி கிடக்குன்னு சொல்லி பெரியவர்கள் சொல்வதை இந்த பகுதி மக்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஐயா வந்து காசி விஸ்வநாதர் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய அனுக்கிரகத்தால் ஐயா அவர்களை தூண்டியதைப் போல இரண்டாம் பராக்கிரம பாண்டியனாக வந்து அந்த தென்காசி மாநகருக்கு பெருமை சேர்த்து அந்த ராஜகோபுரத்தை கட்டி கொடுத்துருக்காங்க. தென்காசிக்கே இன்னைக்கு அது ஒரு தலைநகருக்கு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை அது. இப்படி இந்த பகுதி மக்களுக்கு எண்ணற்ற நல்ல உதவிகளை செய்த காரணத்தினால தான் நாங்கள் வந்து பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவருடைய பெயரை எந்நாளும் நாங்கள் நினைவு கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தென்காசியில் இருக்கக்கூடிய அந்த புதிய அந்த பேருந்து நிலையத்திற்கு டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தமிழக அரசை கேட்டுக்கொண்டிருக்கோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய இந்த ஆட்சி காலத்தில் நிச்சயமாக இதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நாங்கள் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ம். ம். ம்.